ஜனவரி முப்பத்தொன்று. இன்றைய புனிதர் புனிதர் ஜான் போஸ்கோ. பிறப்பு ஆகஸ்ட் பதினாறு ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்து. காசல்னுவோ தே ஆஸ்தி, பியத்மாந்து, இத்தாலி. இறப்பு ஜனவரி முப்பத்தொன்று ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தெட்டு, வயது எழுபத்திரண்டு. துரின், இத்தாலி அரசு. நினைவு திருவிழா முப்பத்தொன்று ஜனவரி. புனிதர் ஜான் போஸ்கோ டான் போஸ்கோ என்ற பெயரில் பிரபலமானவர். இவர் ஓர் இத்தாலிய ரோமன் கத்தோலிக்க குருவும் கல்வியாளரும் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் எழுத்தாளரும் ஆவார். துரின் நகரில் இவர் பணிபுரிந்த காலத்தில் தொழில்மயமாக்கல் மற்றும் நகரமயமாக்கல் ஆகியவற்றினால் மக்கள் பெரிதும் பாதிப்புகளுக்கு ஆட்பட்டிருந்தனர். தெருக்களில் வாழும் சிறுவர்கள், இளம் குற்றவாளிகள் மற்றும் பிற குறைபாடுடைய இளைஞர்களின் கல்விக்காக தமது வாழ்க்கையினை அர்ப்பணித்துக் கொண்டார். தண்டனை சார்ந்த கல்வி முறையை விடுத்து அன்பு சார்ந்த கல்வி முறையை பின்பற்றினார். இவர் புனிதர் பிரான்சிஸ் தே சலேசின் ஆன்மீகம் மற்றும் தத்துவத்தை பின்பற்றுபவர் ஆவார். இவர் கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை என்ற தலைப்பில் அன்னை அர்ச்சிஷ்ட மரியாளின் தீவிர பக்தர் ஆவார். பின்னாளில் துரின் நகரில் டான் போஸ்கோவின் சலேசியர்கள் என்ற அமைப்பினை தொடங்கியபோது தமது பணிகளை தே சலேசுக்கு அர்ப்பணித்தார். மரிய டோமினிகா மஸ்ஸரெல்லோ என்பவருடன் இணைந்து கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையின் மகள்கள் என்றதொரு அருட்கன்னியரின் சமய அமைப்பினை நிறுவினார். இது ஏழைச் சிறுமிகளின் கல்வி மற்றும் அவர்களை அக்கறையுடன் கவனிப்பதற்காக அர்ப்பணிக்கப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தாறு இல் போஸ்கோ சலேசிய கூட்டுறவு இயக்கமை என்ற பெயரில் ஒரு பாமர மக்கள் இயக்கத்தினை நிறுவினார். இதன் நோக்கமும் ஏழைகளின் கல்வியேயாகும். வாழ்க்கை சுருக்கம். ஜான் போஸ்கோ இத்தாலியின் பெச்சி என்னும் மலைப்பகுதியின் குக்கிராமத்தில் பிறந்தார். இவரது தந்தை பெயர் பிரான்செஸ்கோ போஸ்கோ ஆகும். தாயார் மார்கரெட்டா ஓசியன்னா ஆவார். இவருக்கு அந்தோனியோ மற்றும் ஜியுசெப் ஆகிய இரண்டு மூத்த சகோதரர்கள் இருந்தனர். இவர்கள் மங்கோலிய குடும்பத்தைச் சேர்ந்த பண்ணை பணியாளர்கள் ஆவர். இவர் பிறந்த சமயத்தில் அங்கே வறட்சியும் பஞ்சமும் நிலவியது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்து எண்ணூற்று பதினேழு இல் நெப்போலியனின் தொடர் போர்களின் பிறகு வறட்சியும் பஞ்சமும் பேரழிவும் நிலவியது. இவருக்கு இரண்டு வயதாகையில் இவருடைய தந்தை மரித்து போனார். அவரது தாயார் பிள்ளைகள் மூவரதும் கொள்கைகள் மற்றும் பணிகளில் அவர்களுக்கு மிகவும் பக்கபலமாக இருந்தார். ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தைந்து இல் தனது ஒன்பதாவது வயதில் அவர் தினமும் தொடர் கனவுகள் காண ஆரம்பித்தார். இது அவரது சொந்த ஞாபகங்களின்படி அவரிலும் அவரது முழு வாழ்க்கையிலும் ஆழ்ந்த உணர்வுகளை ஏற்படுத்தியது.
அவர் திரளான சிறுவர்கள் விளையாடுவதையும் தேவதூஷணம் செய்வதையும் கண்டார். அத்துடன் உயாரமாக சிங்காரித்து கொண்டிருந்த ஒரு மனிதனையும் கண்டார். அம்மனிதன், நீர் இந்த உன் நண்பர்களை மென்மையாகவும் இரக்கமாகவும் ஜெயிக்க வேண்டும். ஆகவே இப்போதே பாவம் அருவருப்பானது என்றும் நல்லொழுக்கம் அழகானதென்றும் அவர்களுக்கு விவரிக்கும் பணியைத் தொடங்கு என்றார். ஆயிரத்து எண்ணூற்று முப்பது இல் இவர் ஜோசப் கஃபஸ்ஸோ என்ற குருவை சந்தித்தார். குருவானவர் இவரில் இயற்கையாக உள்ள திறமைகளைக் கண்டு இவருக்கு கல்வி கற்க உதவினார். ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தைந்து இல் சியேரி என்ற இடத்தில் இம்மாகுலேட் அன்னையின் பேராலயத்தின் அருகேயுள்ள குருத்துவ கல்லூரியில் இணைந்தார். ஆறு வருட குருத்துவ கல்வியின் பின்னர் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தொன்று இல் மூவொரு ஆண்டவரின் திருவிழா ஞாயிறு அன்று துரின் உயர்மறை மாவட்ட பேராயர் பிரான்சோனி அவர்களால் குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். அக்காலத்தில் துரின் நகர மக்கள் தொகை ஒரு லட்சத்து பதினேழு ஆயிரம் ஆக இருந்தது. அது தொழில்மயமாக்கலையும் நகரமயமாக்கலையும் பிரதிபலித்தது. சிறந்ததொரு வாழ்க்கையை தேடி கிராமப்புறங்களிலிருந்து வந்திருந்த மக்கள் நகரின் சேரிப்பகுதிகளில் தங்கியிருந்தனர். அத்துடன் மறைபோதனைக்காக சிறை கைதிகளை காண போஸ்கோ அடிக்கடி சென்றார். அங்கே பன்னிரண்டு முதல் பதினெட்டு வரையான சிறார்கள் குற்றவாளிகளாக கண்டு மனம் வெதும்பினார். அவர்கள் குற்றங்கள் புரிந்து சிறைச்சாலைகளுக்கு வருவதை தடுக்க ஒரு வழி காண வேண்டுமென்று தீர்மானித்தார். பங்குகளிலுள்ள பாரம்பரிய முறைகள் போதாது என்றும் வேறொரு முறையிலான திருத்தூது அல்லது மறைப்பணிகள் அவசியம் என்றும் நினைத்தார். சிறுவர்களையும் இளைஞர்களையும் சீர்திருத்துவது ஜான் போஸ்கோவின் முழுநேர பணியானது. ஆகவே அவர் சிறுவர்கள் பணி செய்யும் இடங்களிலும் அவர்கள் கூடும் இடங்களான கடைகள் மற்றும் சந்தை பகுதிகளிலும் சென்று அவர்களை சந்திக்க ஆரம்பித்தார். பெரும்பாலும் அவர்களனைவருமே வெவ்வேறு கட்டிடத் தொழில்களைச் செய்பவர்களாக இருந்தனர். இரவு நேரங்களில் பலர் சரியாக உறங்குவதேயில்லை என்பதை அறிந்தார். வீற்று அவர்கள் பாலங்களின் அடியிலும் நகரின் இருண்ட பகுதிகளிலும் உறங்கினர். இரண்டு தடவை அவர் அவர்களுக்கு உறங்க தமது இல்லத்திலேயே இடம் கொடுத்தார். ஆனால் அவர்கள் முதல் முறை இல்லத்தின் போர்வைகளை திருடிக்கொண்டு ஓடிப்போயினர். இரண்டாவது தடவை பரன்மீதிருந்த அனைத்தையும் காலி செய்து விட்டு ஓடிப்போயினர். ஜான் போஸ்கோ பின்னரும் மனம் தளரவில்லை. ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தேழு மே மாதம் ஜான் போஸ்கோ முதன்முறையாக தமது இல்லத்திலிருந்த மூன்று அறைகளில் ஒன்றில் வலென்சியா நகரிலிருந்து வந்திருந்த ஒரு அனாதைச் சிறுவனை தங்க வைத்தார். மூன்று அறைகளுள்ள ஒரு வீட்டை வல்டொக்கோ நகரின் சேரிப்பகுதியில் வாடகைக்கு எடுத்திருந்த ஜான் போஸ்கோ ஒரு அறையில் தாமும் தமது தாயார் மார்கரிட்டாவும் தங்கியிருந்தனர்.
மீதமுள்ள அறைகளில் வீற்ற சிறுவர்களையும் அனாதைகளையும் தங்க வைத்தனர். இங்கனம் ஆரம்பித்த இவரது சேவை படிப்படியாக அதிகரித்து ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தொன்று இல் சுமார் அறுநூறு இளைஞர்களுக்கு மேற்பட்டவர்களுக்கு தங்க இடமளித்தார். ஜான் போஸ்கோ அடுத்தடுத்து நகரெங்கும் சுற்றியலைந்து வீற்ற அனாதை சிறார்களையும் இளைஞர்களையும் அழைத்து வந்தார். இரண்டே மாதங்களில் இவர்களிருந்த புனித மார்ட்டின் தேவாலயத்தின் அருகாமையிலிருந்த சுற்றத்தார் சிறுவர்கள் விளையாடும்போது ஏற்படும் கூச்சல்களால் எரிச்சல் அடைந்தனர். அவர்கள் ஜான் போஸ்கோ மீதும் அவரது சிறார்கள் மீதும் நகராட்சியில் புகார் கூறினர். அவர்கள் தேவையற்ற ஆதாரமற்ற வதந்திகளையும் கிளப்பிவிட்டனர். குருவானவரும் அவரது சிறுவர் குழாமும் அடிக்கடி கூட்டங்களை கூட்டுவதாகவும் அது அரசாங்கத்துக்கெதிரான புரட்சியாக கூட மாறுவதற்கு வாய்ப்புள்ளது என்றும் கூறினர். இவற்றை ஏற்றுக்கொண்ட நகராட்சி நிர்வாகம் ஜான் போஸ்கோவையும் அவரது குழுவினரையும் அங்கிருந்து வெளியேற உத்தரவிட்டனர். நவம்பர் மாதம் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தொன்று இல் சாலசியன் சபையின் காப்பகங்களில் முதன்முறையாக தொழிற்பயிற்சி ஒப்பந்தங்கள் உருவாக்கப்பட்டன. நகரின் தொழில்முனைவோரிடம் சிறார்களை பணியில் அமர்த்தினார். பல முதலாளிகள் சிறுவர்களா அடித்து கொடுமைப்படுத்தினர். தவறு செய்யும் இளைஞர்களா வாய்வழியாகவே சொல்லி திருத்த வேண்டுமென்று ஜான் போஸ்கோ வற்புறுத்தினார். சிறுவர்களின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டினார். முக்கிய பிரச்சினைகள் அனைத்திலும் தலையிட்டு அவற்றை நிவர்த்தி செய்தார். விழா நாட்களில் அவர்களுக்கு விடுமுறை அளிக்க வேண்டினார். வருடாந்த விடுமுறைகளை அறிவிக்க கோரினார். இவ்வளவு முயற்சிகளின் பின்னரும் இளைஞர்களின் நிலைமை மோசமாகவே இருந்தது. ஜான் போஸ்கோ தமது சபையில் இருந்த அனைவருக்கும் சலேசிய சுற்றுமடலை முதன் முதலில் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தைந்து இல் எழுதினார். அன்றிலிருந்து இன்றுவரை வெளிவரும் இச்சுற்று மடல் தற்போது ஐம்பதுக்கும் மேலான பதிப்புகளில் முப்பது மொழிகளில் வெளிவருகின்றது. ஜான் போஸ்கோ நிறுவிய சபைகள் உலகம் முழுதும் பரவி உலகின் பல நாடுகளிலும் சுமார் இரண்டாயிரம் க்கும் மேலான விடுதிகள், அனாதை இல்லங்கள், பள்ளிகள், விளையாட்டுக் குழுக்கள், சிறுவர்களுக்கான பொழுதுபோக்கு மையங்கள், விளையாட்டு மற்றும் தொழில்நுட்ப பயிற்சி மையங்கள் என இச்சபையினரால் ஏழை இளைஞர்களுக்கென நடத்தப்பட்டு வருகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது இல் ஜான் போஸ்கோவுக்கு முக்திபேறு பட்டமளிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு இல் புனிதர் பட்டமளிக்கப்பட்ட ஜான் போஸ்கோ இளைஞர்களின் ஆசிரியர் மற்றும் தந்தை என்று திருத்தந்தை பதினோராம் பயசால் பிரகடனம் செய்யப்பட்டார்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
தின பிரார்த்தனைகளுக்காக லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.